யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாலு, பதினைந்து, பதினாறு. நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏறெடுத்ததான ஒரு சிறந்த ஒரு ஜெபம் இந்த வேத பகுதி. இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. இங்கே நான் உலகத்தான் அல்ல, அவர்களும் உலகத்தார் அல்ல, உலகம் அவர்களை பகைத்தது என்று இங்கே ஆண்டவர் பேசுகிறார். உலகத்தை தனியாகவும் இவர்களை தனியாகவும் காண்பிக்கிறார், பிரித்து காட்டுறார். நாம் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த உலகத்தை விட்டு வேறு ஒரு லோகத்தில் நம்ம வாழலை. இந்த பூமி பந்தில், இந்த பூமி உருண்டையில் தான் ஒரு பகுதியில் நாமும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர்கள் உலகத்தார் அல்ல. அப்படியான அந்த உலகத்தார் என்றால் என்ன? இந்த உலகம் என்றால் என்ன? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான உலகம், இந்த மெட்டீரியல் லேண்டு, இந்த பூமி பரப்பை, இந்த பூமி உருண்டையை இங்கே ஆண்டவர் சொல்லவில்லை. உலகத்தில் இருக்கிறதான ஒரு வாழ்க்கை முறையை இங்கே ஆண்டவர் பேசுகிறார். இந்த உலகத்திலே ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது. இயேசு சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளைகள், என் சீஷர்கள் அந்த வாழ்க்கை முறையை உடையவர்கள் அல்ல. ஏனென்றால் நானும் அந்த வாழ்க்கை முறையை உடையவன் அல்ல. நான் அந்த வாழ்க்கை முறையை உடையவனாக இராதது போல அவர்களும் இந்த உலகத்தின் வாழ்க்கை முறையை உடையவர்கள் அல்ல. ஆகையால் இந்த உலகம் அவர்களை பகைக்கிறது. இயேசு சொன்னார், இந்த உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைப்பதற்கு முன்னே என்னை பகைத்தது. அது நம்மை பகைப்பதற்கு முன்னே நம் நேசரை அது பகைத்திருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகம் தேவன் உண்டாக்கின உலகம் அல்ல, இந்த உலகம் பிசாசு உண்டாக்கின உலகமாக இருக்கிறது. நமக்கு கேள்வி வரலாம், என்னங்க ஆதியாகமம் புஸ்தகத்தை வாசிக்கும் போது தேவன் தானே இந்த உலகத்தை உண்டாக்குனாரு, அவர் தானே இந்த உலகத்தை படைத்தார். நீங்கள் சொல்லுகிறீர்கள் இந்த உலகத்தை தேவன் படைக்கல, பிசாசு படைச்சான்.
திரும்ப நான் சொல்றேன், பிசாசு படைச்சது மெட்டீரியலான உலகம் கிடையாது. பிசாசு ஒரு வாழ்க்கை முறையை உண்டாக்கி இருக்கிறான். இந்த உலகத்துல ஒரு வாழ்க்கை முறையை படைத்து வைத்து இருக்கிறான். ஒன்னு யோவான் புஸ்தகத்துல யோவான் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இயேசு சொல்லுகிறார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனிடத்தில் எனக்கு ஒன்றும் இல்லை. பவுல் சொல்லுகிறார், வேண்டுமென்றே பிசாசுக்கு பெயர் வைக்கிறார், இப்பிரபஞ்சத்தின் தேவன். பிசாசினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறதான ஒரு உலகம். ஆதாமும் பிசாசும் கூட்டு சேர்ந்து உருவாக்கினதான ஒரு உலகம். சாக்கடை, நாற்றம், சாக்கடையான வாழ்க்கை, அநீதி நிறைந்த உலகம், அருவருப்புகள் நிறைந்த உலகம், பாவங்கள் நிறைந்த உலகம், அக்கிரமங்கள் நிறைந்த உலகம், சுயநலம் நிறைந்த உலகம். மனிதன் பாவத்தில் விழுந்த போது இப்படிப்பட்டதான பாவங்கள்லாம் உலகத்திலே தோன்றும் என்று மனிதனுக்கே தெரியாது. தேவனற்ற உலகம், தேவன் தங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறதான உலகம். நாம் யார்? ஒரு காலத்தில் அந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள். அந்த சாக்கடையில், அந்த அநீதியில், அந்த அருவருப்பில், அந்த அசுத்தத்தில் அழுகி போய் நாற்றமெடுத்து வாழ்ந்தவர்கள் நாம். கிருபையினால் இயேசு நம்மை ரட்சித்திருக்கிறார். எபேசியர்ல பவுல் சொல்லுகிறார், அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்திருக்கிறார். நீங்கள் மரித்தவர்களாக இருந்தீர்கள். பிணம் என்று சொன்னால் அவ்வளவு அருவருப்பு. ஆவிக்குரிய நிலையிலே நாம் மரித்து கிடந்தோம், நாற்றம் எடுத்து கிடந்தோம். நம்மை ரட்சிக்கும்படியாக, நம்மை மீட்கும்படியாக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பலியானார். வசனம் சொல்லுகிறது, உலகத்தாருடைய பாவங்களை தேவன் எண்ணாமல் அவர்களை கிறிஸ்து இயேசுக்குள்ளே தம்மோடு கூட ஒப்புரவாக்கி கொண்டார். உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் இந்த நாற்றம் எடுத்த இந்த உலகத்தை இயேசு கிறிஸ்து நேசித்தார். இயேசு கிறிஸ்து நீதிமான்களுக்காக வரல. ஏன் நீதிமான்களுக்காக வரல? நீதிமான் ஒருவரும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நல்லவர்களுக்காக வரல. ஏன் நல்லவர்களுக்காக வரவில்லை? நல்லவன் ஒருவனும் இல்லையே. இந்த உலகத்திலே ஒரு நல்லவன் இருந்திருப்பானானால், ஒரு நீதிமான் இருந்திருப்பானானால் அவனை சிலுவையிலே பலியாக்கி இந்த உலகத்தை ரட்சித்திருக்கலாம் ஆண்டவர். வசனம் சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து உலகத்தை கண்ணோக்கி பார்க்கிறார். நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை, நல்லவன் எல்லாரும் வழி விலகி மொத்தமாய் கெட்டு போய்விட்டார்கள். வாசிச்சு, அவர்கள் உலகத்தார் அல்ல. அவர்கள் பிறக்கும் போதே ஒரு தனி லிஸ்ட்ல அவர்கள் பிறக்கவில்லை, உலகத்துல தான் பிறந்தாங்க. ஆனா தேவன் அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளங்கிறது மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம், நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை நான் வெளிப்படுத்தினேன். அவர்களை தேவன் எங்கிருந்து தெரிந்து கொள்ளுகிறார்?
உலகத்திலிருந்து தெரிந்து கொள்ளுகிறார். யோவான் மூன்று பதினாறு என்ன சொல்லுகிறது? நம் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எந்த உலகத்துல? அசுத்தமான உலகத்துல, அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே தேவன் அன்பு கூர்ந்தார். யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களை தேவன் ரட்சித்து அந்த உலகத்தை விட்டு வெளியே கொண்டு வருகிறார். ரட்சிப்பு என்ன செய்கிறது? நம்ம ஒரு உலகத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை வேறு ஒரு உலகத்திற்குள்ளே கொண்டு செல்லுகிறது. இப்போது நாம் வாழுகிற உலகமே வேறு. இது தேவனோடு கூட சேர்ந்து வாழுகிறதான உலகம், தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய வீடு, தேவனோடு வாழுகிற ஒரு உலகத்தில் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையால் விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் பட்ட அந்த பயங்கரமான பாடுகள் மூலமாக நமக்கு இது இலவசமாய் கிடைத்திருக்கிறது. நம் ரட்சிப்பினுடைய மதிப்பை, நம் கிடைத்திருக்கிறதான மீட்பின் கிரயத்தின் மதிப்பை நாம் குறைத்து விடக்கூடாது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபை தேவனுடையது, விசுவாசம் நம்முடையது. கிருபை அந்த செயலை செய்திராவிட்டால் நான் எவ்வளவு விசுவாசித்தாலும் பெற்றுக்கொள்றதுக்கு ஒன்றுமே இருக்காதே. ஆனால் தேவன் நம் நேசிக்கிறார். விசுவாசத்தை தகுதியாய் கொண்டு கிருபையினால் தேவன் நம்மை மீட்டெடுத்து இருக்கிறார். இந்த மீட்பு நம்முடைய பாவத்திலிருந்து மட்டுமல்ல. கலாத்தியர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நாலாம் வசனம். எங்கிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்குகிறார்? நாம் பெற்றிருக்கிறதான விடுதலை எதிலிருந்து என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். பாருங்க, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். எங்கிருந்து விடுதலையாக்கும்படியாக? இப்பொழுது இருக்கிற இந்த பிரசன்ட் வேர்ல்டு, இந்த பிரசன்ட் வேர்ல்டு, இப்பொழுது இருக்கிற இந்த பொல்லாத உலகத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக. முற்றிலுமாக தேவன் வேற இருக்கிறார் இந்த உலகத்திலிருந்து. இந்த உலகத்தை கர்த்தர் உண்டாக்கலைங்க. ஒன்னு யோவான் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், அங்க என்ன சொல்றார் பாருங்க. இந்த உலகத்துல என்ன இருக்கு? பதினைந்தாம் வசனத்திலிருந்து, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளையெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். தேவன் உருவாக்கலைங்க இதை. இந்த கண்களின் இச்சை, இந்த மாம்சத்தின் இச்சை, இந்த ஜீவனத்தின் பெருமை அந்த பிசாசினால் உண்டாக்கப்பட்டவைகள்.
இதுதான் உலகம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. பதினேழாம் வசனம், உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இப்பொழுது நாம் வாழுகிற உலகம் வேறு. இந்த உலகத்திலிருந்து ஜன்னல் வழியாக அந்த உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் இருக்கிறதான மக்களுக்கு இந்த உலகத்தை ஏன் பார்க்க முடியாது? அந்த உலகத்தின் தேவன் மனதை குருடாக்கி இருக்கிறான். எப்படி இந்த மனது குருடாக்கப்பட்டிருக்கிறது? இந்த மனதுக்கு என்னென்னலாம் தீனி போட்டா அந்த கண்ணு மூடுமோ அந்த தீனியை அதற்கு போட்டு மூடி வைத்திருக்கிறான். அந்த மனதுக்கு, அந்த இருதயத்துக்கு நல்லா தீனி போடுறோம். எவ்வளோ தீனி இந்த உலகத்துல, எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு அக்கிரமங்கள், ஜனங்களுக்குள்ள எவ்வளவு இன்பங்கள், தேவனற்ற இன்பங்கள் இந்த உலகத்துல என்ன செய்கிறது? அவர்களுக்கு மனம் மறைக்கப்பட்டு இந்த உலகத்தை அவர்கள் காணாதபடி செய்து தேவனுடைய பிள்ளைகளுடைய கண்களை திறக்கிறார். அது எவ்வளவு தீமையுள்ளது என்பதை காணும்படியாக திறக்கிறார். மனம் திறக்கப்பட்ட உடனேயே, இந்த மனம் தெளிவாக்கப்பட்ட உடனேயே உலகத்தில் இருக்கிற எல்லா இன்பங்களும் பாவங்களும் என்னவென்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஒரு காலத்துல இன்பமாக தெரிந்த அந்த பாவம் இப்போது நமக்கு சாக்கடையாக தெரிகிறது. ஜாலியா இருந்தோம் பன்னி மாதிரி, அதுல பன்றிகளை போல் நாம் அதில் உருண்டு கொண்டிருந்தோம். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஆக்கப்பட்ட பிற்பாடு தேவன் நமக்கு புத்தியை கொடுத்திருக்கிறார். இப்போது அதை பார்க்கும்போது நமக்கு அருவருப்பாக தெரிகிறது. அப்படிப்பட்ட மக்களை பார்த்து சொல்லுகிறார் கிறிஸ்து, நான் உலகத்தான் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார் அல்ல. இன்னைக்கு தேவன் நம்முடைய கண்களை திறந்து காட்டுறாரு பாருங்க. பார்த்தாலே தெரிகிறது இது எல்லாம் என்ன என்ன என்று தெளிவை தேவன் நமக்கு தந்து நாம் பகுத்தறிவுள்ளவர்களாக வாழ தேவன் நமக்கு இறங்கி உதவி செய்கிறார். ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. அப்படி இருக்க என் சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மை பிரியமும் பரிபூரணவுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த உலகத்தார் அல்ல என்கிற இந்த வாழ்க்கைக்குள்ள வந்த உடனே இப்ப என்ன ஆகிறது? தேவன் நம்மை வேஷமற்றவர்களாக மாற்றுகிறார். உலகத்திலே வேஷம் இருக்கிறது, தேவனுடைய உலகத்துல வேஷம் இல்லை.
வேஷம் கட்டுறதுன்னா தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ பாசாங்க, எவ்வளோ நடிப்பு. இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற அளவுக்கு முகத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? பாவம் மாதிரி இருக்கும். எவ்வளோ வேஷம். ஆனால் இன்றைக்கு தேவன் நம்ம இந்த வேஷம் தரிக்கிற வாழ்க்கையிலிருந்து தேவன் நம்மை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இருக்கிறத இயல்பா ரியலாக நம்ம இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வேஷம் கட்டவில்லை. இயேசு கிறிஸ்து வேஷம் தரிக்கவில்லை. யாராவது ஏமாற்றினாரா? இல்லை இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டினாரா? இயேசுனுடைய வாழ்க்கை வெளிப்படையாக சத்தியமானதாக உண்மையானதாக இருந்ததே. ஒரு பேச்சும் அவருடைய பிரசங்கமும் அவருடைய வாழ்க்கையும் வேஷம் தெரியாத வாழ்க்கையாக இருந்தது. இயேசு சொல்றாரு, நான் உலகத்தான் அல்லாதது போல என் பிள்ளைகளும் உலகத்தார் அல்ல. வேஷம் தரிக்கிறவங்க கிடையாது. அவர்கள் வேஷம் தெரியாமல் தேவனுடைய தேவனுடைய நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே தேவனுடைய. பவுல் சொல்றாரு, பிழைக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்காக பிழைத்திருக்கிறார்கள். நாம் நமக்கென்று வாழாமல் தேவனுக்கென்று வாழுகிறோம். தேவனுக்காக நாம் வாழுகிறோம். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்ன? என்னை குறித்து அவருக்கு இருக்கிறதான அந்த மனம் என்ன? தேவனுக்கு இருக்கிற நன்மையான சித்தம் என்ன? பிரியமான சித்தம் என்ன? பரிபூரணமான சித்தம் என்ன? இன்னது என்று பகுத்தறியத்தக்கதாக தேவன் நம்மை பகுத்தறிவுள்ள மக்களாக மாற்றி இருக்கிறார். பகுத்தறிவு அப்படின்னு சொன்னாலே அது ஆன்மீகத்துக்கு எதிரானது என்கிறதான ஒரு கோட்பாடு நம்முடைய தேசத்தில் இருக்கிறது. நீ ஆன்மீகவாதியா பகுத்தறிவாளனா என்றுதான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை கிடையாது, இது பகுத்தறிகிறதான வாழ்க்கை. பகுத்தறிவுள்ளவர்களாக இருந்து எல்லாத்தையும் டிசைன் பண்ணுகிறதான, பிரித்து பார்க்கிறதான ஒரு ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறாமல், ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பனிரெண்டு, நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். தேவன் தந்த ஆவி அல்ல, தேவனிலிருந்து புறப்படுகிறதான ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். எவ்வளவு அறிவுள்ளவர் தேவன், சர்வ ஞானியாக சர்வ வியாபியாக எல்லாவற்றையும் படைத்தவராக அவர் இருக்கிறார். நம்முடைய சரீரத்தை படைத்த அந்த டிசைனை, அந்த சிஸ்டத்தை பாருங்க. தேவன் எவ்வளவு ஞானியாக இருக்கிறார். நாம் எவ்வளவு ஆச்சரியமாக விசித்திர வினோதமாக படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம பார்த்தாலே தெரியும் தேவன் எவ்வளவு பெரிய ஞானியாக இருக்கிறார் என்று. பகுத்தறிவுள்ளவர்களாக அவர்கள் மாறுறாங்க. இந்த மனம் ஒவ்வொரு நாளும் புதிதாகி கொண்டே இருக்கிறது. அவரை பற்றிய அறிவிலே நாம் வளர்ச்சி அடைகிறோம், ஞானத்திலே வளர்ச்சி அடைகிறோம். யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல, இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. சொல்றார் இயேசு கிறிஸ்து, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு வேண்டியது என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. அந்த இயேசுதான் சொன்னார் பதினேழாம் அதிகாரத்துல, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நம்மிடத்திலே காண்பதற்கு பிசாசுக்கு ஒண்ணு கூட இல்லாத அளவுக்கு உடைய வாழ்க்கையை தேவன் மாற்றுகிறார். அடுத்தது இந்த உலகத்தில் வாழ்றதான மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அப்போ இதுல இருந்து என்ன விளங்கிக் கொள்றோம்? உலகத்தில் என்ன இருக்கிறது? சமாதானம் இருக்கிறது. உலகத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. நம்ம பொய் சொல்லக்கூடாது. உலகத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாது. உலகத்திலே மகிழ்ச்சி இருக்கிறது, உலகத்திலே சமாதானம் இருக்கிறது, உலகத்திலே சந்தோஷம் இருக்கிறது. ஆனா அது எல்லாம் போலியானது, அது பொய்யானது, அது மாயையானது, அது ஏமாற்றக்கூடியது, அது நம்மை தவறாக வழிநடத்தி நம்மை நரகாக்கினைக்குள்ளாக்கக்கூடியது. இயேசு சொல்றாரு, அது கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். என்னுடைய சமாதானம், நான் எவ்வளவு சமாதானமாக இருக்கிறேனோ, என்னுடைய சமாதானம் எப்படிப்பட்டதோ அந்த சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். நமக்கு தேவையான மிகப்பெரிய ஆசீர்வாதம் இது. தேவன் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றவங்களுக்கு, பாரப்படாதீங்கன்னு சொல்லலாம், வியாகுலம் அடைய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனால் அதற்கு மேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இயேசு செய்கிறார். அப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உலகத்தில் இருக்கிற அந்த தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய சமாதானத்தை தேவன் நமக்கு தருகிறார். சமாதானமாக தெளிவுள்ளவர்களாக தேவன் நம்மை தெளிவுள்ளவர்களாக மாற்றுகிறார். இந்த காலையில உங்களுக்கு முன்பாக கேள்வித்தாள்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது அது என்ன, அதற்கான பரிகாரம் என்ன என்பதை தேவன் உங்களுக்கு தெளிவாக காண்பித்து கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பதில் தெரிஞ்சிருச்சுன்னா குழப்பம், நீங்க ஏன் குழம்பி இருக்கிறீங்க? பதில் தெரியல, உங்கள் வாழ்க்கைக்கு தேவன் பதிலாக இருக்கிறார்.
அந்த பதிலை தேவன் உங்களுக்கு கொடுக்கட்டும். அவர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். அந்த முகத்தின் பிரசன்னம் மேல் உதித்த உடனே நம் கேள்விக்கெல்லாம் பதில் உண்டாகிறது. நம் குழப்பங்கள் எல்லாம் நீங்குகிறது. நமக்கு விடை கிடைக்கிறது. நாம் தெளிவடைகிறோம். இப்போது எல்லாம் நமக்கு தெளிவாய் தெரிகிறது. இந்த மனம் அப்படி இருக்கும்படியாக விரும்புகிறார் நம்முடைய தேவன். அந்த மனம் வந்துருச்சுன்னா யார் என்ன சொன்னா என்ன, யார் என்ன பண்ணா என்ன, என்ன நடந்தா என்ன, எனக்கு பதில் தெரியும். எனவே நான் கலங்கவே மாட்டேன். இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் அது. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிற அந்த மக்களை குறித்து சொல்லுகிறார் கிறிஸ்து, நான் உலகத்தான் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார் அல்ல.